வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். திங்கட்கிழமை காலையில ரொட்டீன் பிளாக் தான். திங்கட்கிழமை அப்படின்னாலே நம்ம வீட்டில் ஸ்பெஷல் நம்மளுடைய அண்ணாமலையாருக்கு ஒரு சின்னதாக ஒரு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சிருவேன். ஸோ காலையிலே வந்து நம்மளுடைய டே வந்து இப்படி தான் ஆரம்பிக்கும். இன்னைக்கு வந்து சங்குப்பூ வந்து கொஞ்சம் அழகா பூத்திருந்துச்சு. தொடர்ந்து நமக்கு ஒரு வாரம் போல மழை அப்படிங்கிறதால எல்லா செடியிலுமே பூக்கள் வந்து வர்றது கம்மியாயிடுச்சு. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல லைட்டா வெளிச்சம் வெயில் வர்றதால கொஞ்சம் பூ வந்து வந்திருக்கு. அதெல்லாம் பறிச்சு எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. சுவாமிக்கு அர்ச்சனைக்காக வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு கோவிலுக்கு போகணும். அதனால கொஞ்சம் குயிக்காக எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலை, லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சுட்டு அவருக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டு அதோட நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. போகிற வழியில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். காலையில் சுவாமிக்கு பூவெல்லாம் சாத்திட்டு அபிஷேகம் வந்து பண்ணியிருக்கேன். பூஜை அறை வந்து டீப் க்ளீன் பண்ணணும். ரொம்ப நாள் ஆச்சு கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர்ற மாதிரி இப்படியே நாள் வந்து போகிறதால பூஜை ரூம் வந்து டீப் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. முன்னாடி எல்லாம் வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக டீப் க்ளீன் பண்ணிடுவேன். இப்போல்லாம் அது முடியல. நமக்கு வந்து வெளியில் போகிற வேலை அதிகமாக இருக்கிறதால பூஜை பாத்திரம் மட்டும் அப்பப்போ க்ளீன் பண்ணிப்பேன். சும்மா ரஃப்பாக வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறது, ஃபோட்டோஸ் வந்து கையோட தொடச்சி வச்சிடுறது, இப்படி தான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக மொத்தமாக டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு நாளே அமையல. ஸோ இந்த சண்டே வந்து செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த சண்டே வந்து குயிக்காக உடனே வந்து எதிர்பார்க்காம ஒரு சொற்பொழிவு வந்து வந்திருந்துச்சு. ஸோ சடனாக எந்த ஒரு பிளானும் இல்லை, திடீர்னு கூப்பிட்டதால ஒரு ப்ரிப்பரேஷன் கூட கிடையாது. நான் முன்னாடி நாள் சனிக்கிழமை தான் வந்து சனி பிரதோஷத்துக்காக ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம் அப்போ சொற்பொழிவுக்கு. ஸோ அடுத்த நாளே இந்த சொற்பொழிவு வந்துருந்துச்சு.
அதனாலேயே பூஜை ரூம்.
வந்து அப்படியே பெண்டிங்லேயே இருக்கு க்ளீன் பண்ணுற ஒர்க்கு. இதுக்கப்புறம் தான் வந்து டைம் எடுத்து நம்ம செய்யணும். இன்னைக்கு மண்டே அப்படிங்கிறதால சுவாமிக்கு பால் அபிஷேகம் தான் செய்ய போகிறேன். நம்ம வந்து நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறது தான், நம்ம அதிகமாக அபிஷேகங்கள் செய்யலை அப்படின்னா கூட நம்ம விக்கிரக வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கம்பல்சரி பாலாவது வச்சு அபிஷேகம் முடிச்சிடணும். அப்படி இல்லை சுத்தமான தண்ணீர் எடுத்து அந்த தண்ணியில கொஞ்சம் பூக்கள் போட்டு கூட நம்ம அபிஷேகம் முடிச்சிடலாம். ஆனால் அபிஷேகம் செய்யாம விக்கிரக வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது சரியான வழிபாடு இல்லை. சில நேரம் நம்ம வந்து விக்கிரக வழிபாட்டு ரொம்ப ஆசைப்பட்டு தான் செய்வோம் இல்லையா? அதனால ரொம்ப சிம்பிளா கூட கொஞ்ச நேரம் கூட ஆகாது, சிம்பிளா ஒரு பால் அபிஷேகம் செஞ்சு சுவாமிக்கு அர்ச்சனைகள் செஞ்சு உங்களுக்கு என்ன சுவாமி பாடல் தெரியுமோ அந்த பாடல் பாடி வழிபாடு செய்யறது ரொம்ப உகந்ததும் கூட. இப்போ இந்த வாரம் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னன்னா காலையில டெய்லியுமே ஒரே ஒரு தேவாரமாவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய நாள் வந்து ஸ்டார்ட் ஆகணும். அதுக்கு முன்னாடி நம்ம காஃபி கூட சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன்.
கடவுள் அருளால் தொடர்ந்து அதையே நான் வந்து செஞ்சுட்டும் இருக்கிறேன். காலையில் குளிச்சு முடிச்சுட்டு என்னுடைய டெய்லி ரொட்டீன் இருக்கும் இல்லையா? ஸோ வாசலில் கோலம் போடுறது, பூஜை அறையில் விளக்கேற்றுறது, விளக்கேற்றின கையோடவே அமைதியாக உட்காந்து ஒரு தேவாரமாவது படிப்பேன். எனக்கு அது வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து முன்னாடியே பிளான் பண்ணி இந்தந்த டைமில் இதை இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எடுக்கிற விஷயங்களை எந்த ஒரு மிஸ்டேக்ஸ் இல்லாமல் எந்த தடையும் இல்லாமல் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சுவாமிக்கு இன்னைக்கு சந்தன காப்பு தான் வந்து செஞ்சுருந்தேன். சந்தன அலங்காரம், அதுக்கப்புறம் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நான் வழிபாடு முடிச்சிட்டேன். நம்ம வீட்டில் எப்பவுமே சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். எல்லா தெய்வத்திற்குமே நான் சொல்கிறேன், நம்ம நைவேத்தியம் அப்படிங்கும்போது நிறைய செஞ்சு தான் நைவேத்தியம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சுவாமிக்கு ஒரே ஒரு டம்ளர் பால் கூட போதுமானது. நம்ம நைவேத்தியத்துக்கு செலவிடுற டைம் வந்து இப்போ நம்ம பெரிய படையெல்லாம் போட போகிறோம், ஒரு ஏதாவது ஒரு விழா இருக்கு, பண்டிகை காலங்களில் நம்ம செய்யறது ஓகே. மற்ற நாள்களில் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதையே நைவேத்தியமா வச்சு சுவாமிக்கு நல்லபடியா வழிபாடுகள் செய்யலாம், தவறு கிடையாது. அதுக்கப்புறம் நால்வருடைய விக்கிரகம் எங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது ஆன்லைன் பர்ச்சேஸ் தான் பண்ணியிருந்தேன். நீங்க வந்து மகிழ் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல கூட வாங்கலாம். அங்கே தான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகா இருக்கும். நால்வருடைய அந்த உருவச் சிலைகளும் அவ்வளவு அருமையா இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் எனக்கு ரொம்ப விரும்பி நான் வாங்கினது. தேவார திருவாசகம் படிக்கிற இடத்துல அவங்க இருக்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வாங்கியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மகிழ் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல வந்து நீங்க செக் பண்ணி பாருங்க, கிடைக்கும். ஸோ திருவாசகம் கையோட படிச்சுட்டு தேவாரமும் பாடிட்டு நான் வந்து காஃபி சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன். இன்னைக்கு வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு ஒரு சூப்பரான சாம்பார் தான் செய்ய போறேன். கூடவே வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ண போறேன். ஸோ இது வந்து ரொம்ப எனக்கு ஃபேவரட் எப்பவுமே. இந்த சாம்பாரோட இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தக்காளி எல்லாம் ஆட் பண்ண தேவையில்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும். காஃபி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய லஞ்ச் ப்ரிப்பரேஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். எனக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் கிச்சனில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து மினிமம் ஒரு 8:30 9 o'clock வரைக்கும் தான் நான் கிச்சனில் நின்றுட்டு இருப்பேன். கிச்சனுக்கு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட மற்ற ஒர்க் வந்து செய்ய முடியாது. அதனால கரெக்டாக 9 மணி அதுக்குள்ளவே லஞ்ச் பேக் பண்ணிடுவேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிஞ்சிரும். ஸோ குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறதுக்கு எனக்கு கரெக்டாக 9 மணி கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த நேரம் மட்டும்தான் அங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் என்னுடைய மற்ற ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆஃப்டர்நூனில் உங்களுடைய டெய்லி ரொட்டீன் வந்து விலாகாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் விலாக் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆஃப்டர்நூனில் எனக்கு மேக்ஸிமம் இருக்கிற ஒர்க் வந்து எல்லாரும் மாதிரி தான். ஒன்று நான் வந்து வீட்டில் ஏதாவது க்ளீனிங் ஒர்க் பார்த்துட்ருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா துணி ஏதாவது மடித்து வச்சுட்ருப்பேன். அப்படி இல்லைன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து நான் புக்ஸ் தான் படிச்சுட்டு இருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கை தான் நான் வந்து ஆஃப்டர்நூனில் செய்கிறது. அகைன் வந்து ஈவினிங் ரொட்டீன் வந்து நமக்கு நிறையவே இருக்கும். ஸோ மார்னிங் ஈவினிங் தான் நம்ம ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
மற்ற அந்த ஆஃப்டர்நூனில் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. நான் இன்னைக்கு வந்து வெளியில் கிளம்புறதால கொஞ்சம் எனக்கு ஆஃப்டர்நூன் ஒர்க் வந்து இல்லை. ஸோ எல்லாமே கையோட முடிச்சுட்டு நான் கிளம்பியாச்சு. பொதுவாக சாம்பாருக்கு வந்து நம்ம இந்த வெட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாங்காய் தான் நம்ம ஆட் பண்ணுவோம். அதுதான் வந்து நல்லா இருக்கும், புளிப்பு அதிகமாக இருக்காது, ப்ளஸ் வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அதனால நான் எப்பவுமே இந்த மாங்காய் தான் நான் வந்து சாம்பாரில் ஆட் பண்ணுறது. பழம் கூட எனக்கு ரொம்ப மாம்பழத்துல நிறைய வெரைட்டி எல்லாம் பிடிக்காதுங்க. இந்த வெட்டு மாங்காய் ப்ளஸ் வந்து செந்தூரா சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெரைட்டி தான் வந்து செலக்டிவா அது ரெண்டு மட்டும் தான் பிடிக்கும். என்ன காரணம்னு தெரியல, மற்ற எதையுமே எனக்கு விரும்பி நான் சாப்பிட்ற பழம் எதுவுமே எனக்கு இல்லை. ஸோ என்னோட ஃபேவரட் இது ரெண்டு தான். மாம்பழங்கள்ல நிறைய வெரைட்டி இருக்குல்ல, ஸோ உங்களுக்கு என்ன வெரைட்டி பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. எனக்கு இந்த ரெண்டு மாம்பழம் தான் ரொம்ப ஃபேவரட். இந்த மாம்பழம் சீசன் ஆரம்பிச்சதுல இருந்தே சரியா மாம்பழம் வந்து சாப்பிடல. ஸோ சமீபத்துல தான் கொஞ்சம் மாம்பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஷார்ட்ஸ் வீடியோல வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லஞ்ச் எல்லாம் கையோடவே முடிச்சுட்டேன். ஏன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்து நம்ம செய்யறதுக்கு லேட் ஆயிடும் அப்படிங்கிறதால லஞ்ச் ஒர்க் முடிச்சுட்டு அதை பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியிருந்தோம். கோவிலுக்கு வந்து எல்லா திங்கட்கிழமையும் போக முடியறதில்ல, ஆனால் டைம் கிடைக்கும் போது போயிட்டு வர்றது உண்டு. பக்கத்துலயே அண்ணாமலையார் கோவிலும் இருக்கு. ஸோ ரொம்ப தூரம் போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா அங்க அண்ணாமலையார் கோவில் போயிட்டு அவரை பார்த்துட்டு வந்துடுவேன். இது சமீப காலமாக தான் எந்த சிவாலயம் போனாலும் அங்க திருவாசகமோ தேவாரமோ பாடல்கள் அமைதியா உட்காந்து பாடிட்டு வந்துடுவேன். ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப திருப்தியாகவும் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு கோவில் போறோம் அப்படின்னா ஒரு தேவாரமாவது அல்லது ஒரு திருவாசகமாவது நம்ம சிவபுராணமாவது பாடிட்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ நான் பார்க்குறவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் அதை கோவிலுக்கு வரவங்க கிட்ட அதை தான் சொல்லுவேன். நம்ம கோவிலுக்கு வர்றது பெரிய விஷயம் இல்லை, நம்ம கோவிலுக்கு வரணும் அப்படின்னா சுவாமியுடைய அருளை நம்ம வந்து பெறணும் இல்லையா? அப்போ சுவாமியுடைய அருள் நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா, யார் ஒருவர் உள்ளன்போட இந்த தேவார திருவாசகத்தை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இறைவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ படிக்க தெரியல அப்படின்னா கூட அந்த நமசிவாய மந்திரத்தையாவது நாம அங்க அமர்ந்து உட்காந்து சொல்லிட்டு வரணும். ஸோ கடவுளுக்கு நமக்கு என்ன வேணும்னு தெரியும். கடவுள்கிட்ட நம்ம இதை கூட அதை கூடன்னு கேட்க தேவையில்ல, அவருக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும்னு. ஆனா நமக்கு ஒரு திருப்தி இருக்குல்ல, கடவுள்கிட்ட போய் நம்ம சொல்லிட்டோம் நம்ம பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு ஒரு திருப்தி இருக்குல்ல. ஸோ அதுக்காக தான் அவரை போய் பார்க்கறது. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு எங்க ஊர் ஆத்துல வந்து தண்ணி வந்திருக்கு. இது வந்து பாலாறு, அதோட இங்க வந்து தண்ணியே அவ்வளவா வர்றது இல்ல. இந்த தடவை மழை தொடர்ந்து வந்ததால தண்ணி வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி அதை பார்த்தது. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
அதுக்கப்புறம் ஒரு
ஷார்ட்ஸ் வீடியோவில் குட்டி பையனை பார்த்துட்டு எங்கே இவனுக்கு இருந்த முடியெல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சமீபத்தில் வந்து குலதெய்வம் கோவிலுக்கு மொட்டை அடிச்சிருந்தாங்க. ஸோ அதனால இன்னும் காது குத்தல, மொட்டை மட்டும் போட்டாச்சு. காது குத்தும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் விலாக்ல பார்க்கலாம். Thank you so much. Bye.